அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் அப்கமிங்காக வரக்கூடிய, குறிப்பாக TNPSC தேர்வாக நடத்தக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். தமிழர் கலைகள் என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள மிக முக்கியமான குறிப்புகளை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோங்க. குறிப்பாக TNPSC syllabus new pattern படி யூனிட் 6 அலகு 6ல் வந்து பார்த்திங்கன்னா இந்திய பண்பாடு, தமிழர் பண்பாடு, கலாச்சாரம் தொடர்பான மிக முக்கியமான டாபிக் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து 11ஆம் வகுப்பு அறவியல் புதிய புத்தகத்தில் எத்திக்ஸ் நியூ புக்கில் வந்து இருக்கக்கூடிய லெசன் 4 தமிழர் கலைகள் அதிலிருந்து தான் நம்ம பார்க்க இருக்கிறோங்க. வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே போல் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழர் தம் உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்த வாயில்களாக அமைந்தவை எவை? தமிழர் தம் உள்ளத்து உணர்வுகளை வெளிப்படுத்த வாயில்களாக அமைந்தவை கலைகள். கலைகளை 64 என குறிப்பிடும் காப்பியம் எது? கலைகள் 64 இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பியம் எதுனா மணிமேகலை. ஒரு நாட்டின் பன்முக பண்பாட்டு அடையாளங்களாக திகழ்பவை எவை? ஒரு நாட்டின் பன்முக பண்பாட்டு அடையாளங்களாக திகழ்பவை கலைகள். ஆய கலைகள் 64 ஏய உணர்விக்கும் என் அம்மை என்று கூறியவர் யார்? ஆயக்கலைகள் 64 ஏய உணர்விக்கும் என் அம்மை என்று கூறியவர் கம்பர். கலைகள் எத்தனை வகைப்படும்? கலைகள் 2 வகைப்படும். ஒன்று பொது கலைகள், 2 அழகு கலைகள். அழகு கலைகள்னா என்ன? காட்சி இன்பம், கேள்வி இன்பம் தருவன அழகு கலைகள்னு சொல்லலாம். அழகு கலைகள்னா என்ன? காட்சி இன்பத்தையும் கேள்வி இன்பத்தையும் தருபவை அழகு கலைகள். அழகு கலைகளை 5ஆக பிரிச்சிருப்பார் தமிழறிஞர் மயிலை சீனி வெங்கடசாமி. என்னென்னா 1 கட்டடக்கலை, 2 சிற்பக்கலை, 3 ஓவியக்கலை, 4 இசைக்கலை, 5 காவியக்கலை. அழகு கலைகளை 5ஆக பிரித்து வகைப்படுத்தியிருப்பார் தமிழறிஞர் மயிலை சீனி வெங்கடசாமி. கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இசைக்கலை, காவியக்கலை. கட்டடக்கலைகள். கட்டடக்கலைகளை பொறுத்தவரையும் கோயில்களே காலத்தை கடந்து தமிழரின் கட்டடக்கலைக்கு சான்றுகளாக இன்றளவும் திகழ்கின்றன. சங்ககாலம் தொட்டே முறையாக கட்டடங்களை அழகுற அமைப்பதற்கான மனை நூல்கள் இருந்துள்ளன. நூலோர் சிறப்பின் முகில்தோய் மாடம் என்று இளங்கோவடிகள் கட்டடக்கலையை பற்றி குறிப்பிட்டிருப்பார். நூலோர் சிறப்பின் முகில்தோய் மாடம் என்று குறிப்பிட்டவர் யார்? இளங்கோவடிகள்.
மரக்கட்டடங்களை பற்றி பார்க்கலாம். பழங்காலத்தில் கோயில்கள் மரத்தினால் கட்டப்பட்டன. பழங்காலத்தில் கோயில்கள் மரத்தினால் கட்டப்பட்டன. இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா சிதம்பரம் நடராசர் கோயில் உள்ள சபாநாயகர் மண்டபத்தை இன்றும் காணலாம். மரக்கட்டடங்கள் இயற்கையினால் அழிந்துவிடும் தன்மையுடையவை. அதனால் அதனுடைய மேற்பகுதி விரைவில் பழுதாகிவிடும். அதற்காக செம்பு, வெள்ளி, பொன் தகடுகளால் வேயப்பட்டிருக்கும். மரக்கட்டடங்களோடு களிமண் கட்டடங்களும் தோன்றியுள்ளன. களிமண் கட்டடங்களின் மேற்கூரைகள் மரத்தால் வேயப்பட்டு இருந்தன. மரக்கட்டடங்களும் களிமண் கட்டடங்களும் சுடுமண்ணால் கட்டப்பட்ட உயர்ந்த கட்டடங்களாக மாறின. மரக்கட்டடங்களும் களிமண் கட்டடங்களும் சுடுமண்ணால் கட்டப்பட்ட உயர்ந்த கட்டடங்களாக மாறியிருக்கும். செங்கல் கட்டடங்கள். சங்க காலத்திலிருந்தே சுட்ட செங்கற்களால் ஆன கட்டடங்களை தமிழகத்தில் காணலாம். அப்போ சங்க காலத்திலிருந்து சுட்ட செங்கற்களான கட்டடங்களை தமிழ்நாட்டில் பார்க்க முடியுமானா பார்க்க முடியும். செங்கற் கோயில்கள் மரக்கோயில்களை விட உறுதியாகவும் நீடித்த தன்மையுடையவனாகவும் விளங்கின. கிபி 6ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்ட கோயில்கள் எல்லாம் செங்கல் கட்டடங்களாக இருந்தன. எந்த நூற்றாண்டுக்கு முற்பட்டது? கிபி 6ஆம் நூற்றாண்டிற்கு முற்பட்ட கோயில்கள் எல்லாம் செங்கல் கட்டடங்களாக இருந்தன. குடைவரை கோயில்கள். குடைவரை கோயில்களை பொறுத்தவரையும் பெரிய பாறையை குடைந்து உருவாக்கப்பட்டவை தான் குடைவரை கோயில்கள். இதில் கருவறை, முன் மண்டபம், தூண்கள் என்ற அமைப்பை கொண்டிருந்தன. டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது, மாற்றிக்கங்க. குடைவரை கோயில் என்பது என்னென்னா பெரிய பாறையை குடைந்து உருவாக்கப்பட்டவையாக இருக்கும். அதில் கருவறை, முன் மண்டபம், தூண்கள் என்ற அமைப்பை கொண்டிருக்கும். முதல் குடைவரை கோயில் மண்டகப்பட்டு குடைவரை கோயில். இது எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மண்டகப்பட்டு என்ற பிளேஸில் இருக்குது. 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. முதலாம் மகேந்திரவர்மனால் அமைக்கப்பட்டது. இந்த கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம கேட்டிருக்காங்க ஜென்ரல் ஸ்டடீஸில், எத்திக்ஸ்லேருந்து. முதல் குடைவரை கோயில் மண்டகப்பட்டு குடைவரை கோயில் எங்கே இருக்குது? விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குது. எந்த நூற்றாண்டு? கிபி 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. யார் கட்டினது? முதலாம் மகேந்திரவர்மன் கட்டியிருப்பார். முற்கால பாண்டியர்கள் அமைத்த முதல் குடவரை கோயில் எங்கு அமைந்துள்ளது? முற்கால பாண்டியர்கள் அமைத்த முதல் குடவரை கோயில் பிள்ளையார்பட்டி குடவரை கோயில். இதுவும் ஆல்ரெடி TNPSCயில் கேட்டிருக்காங்க. முற்கால பாண்டியர்கள் அமைத்த முதல் குடவரை கோயில் பிள்ளையார்பட்டி குடவரை கோயில். குடவரை கோயில்கள் நீண்ட மண்டபம் போன்ற அமைப்பை பெற்றிருந்தன. மண்டப கோயில்கள் என்றும் பாறைகளை குடைந்து அமைத்ததால் இது பாறை கோயில்கள் என்றும் அழைக்கப்பட்டன. அப்போ குடவரை கோயில்களுக்கு ஏன் மண்டப கோயில்னா இருந்தாலும் அது நீண்ட மண்டப அமைப்பை பெற்றிருந்ததுனால் அது மண்டப கோயில் என்றும், பாறைகளை குடைந்து அமைத்ததால் அது பாறை கோயில்கள் என்றும் அழைக்கப்பட்டன. ஒரே கல்லினால் ஆன ஒற்றை கற்கோயில்கள் தமிழகத்தில் காணப்படுகின்றன. இவற்றை அமைக்க பாறைகளை மேலிருந்து படிப்படியாக கீழே செதுக்கி கோயில்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இதற்கு சான்றாக இருக்கிறதா மாமல்லபுரத்தின் மகிஷாசுர மர்த்தினி கோயிலின் முன் தொடங்கப்பட்டு முற்று பெறாமல் உள்ளது.
அடுத்து கற்றளிகள். கருங்கற்களை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி சுண்ணம் சேர்க்காமல் கட்டப்படும் கட்டடங்களுக்கு கற்றளிகள் என்று பெயர். கற்றளிகள்னா என்ன? கருங்கற்களை ஒன்று மேலே ஒன்று வைத்து அடுக்கி சுண்ணாம்பு சேர்க்காமல் கட்டடப்படும் கட்டடங்களுக்கு தான் கற்றளிகள்னு சொல்லலாம். இந்த கற்றளிகள் அமைக்கும் முறையை பொறுத்தவரையும் கிபி 7ஆம் நூற்றாண்டில் நரசிம்மன் வர்மன் காலத்தில் தொடங்கியிருக்கும். கற்றளிகள் அமைக்கும் முறை யாருடைய காலத்தில் தொடங்கியதுன்னா முதலாம் நரசிம்மவர்மன் கிபி 7ஆம் நூற்றாண்டில் தொடங்கியது. கற்றளிகள் எங்கெல்லாம் காணப்படுதுன்னா மாமல்லபுரம், காஞ்சிபுரம், பனமலை ஆகிய ஊர்களில் காணப்படும் கற்றளிகள் காலத்தால் முந்தியவை. கிபி 8ஆம் நூற்றாண்டில் தோன்றிய கட்டடங்களில் பெரும்பான்மை கற்றளிகளாக தான் இருந்திருக்கு. பிற்கால சோழர்கள் செங்கற்களாலான பழைய கோயில்களை கற்றளிகளாக மாற்றிருக்காங்க. அப்போ செங்கற்களாலான பழைய கோயில்களை கற்றளிகளாக மாற்றுறது யாரு? பிற்கால சோழர்கள். கற்றளிகளை வந்து யாருடைய காலத்தில் கற்றளிகள் அமைக்கும் முறை ஏற்பட்டதுன்னா முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில். திராவிட கட்டடக்கலை. இந்திய கோயில் கட்டடக்கலை நாகரம், வேசரம், திராவிடம் என 3 வகையாக பிரிக்கலாம். இந்திய கோயில் கட்டடக்கலையை பொறுத்தவரையும் நாகரம், வேசரம், திராவிடம் என 3 வகையாக பிரிக்கலாம். இதுவும் ஆல்ரெடி TNPSCயில் கேட்டிருக்காங்க. சிகரத்தின் அமைப்பானது 4 பக்கங்களை கொண்டு சதுரமாக அமைந்திருந்தால் அந்த விமானத்திற்கு பெயர் நாகரம்னு சொல்லுவாங்க. நாகரம்னா என்ன? சிகரத்தின் அமைப்பானது 4 பக்கங்களை கொண்டு சதுரமாக அமைந்திருந்தால் அது நாகரம். இது வட இந்திய கட்டடக்கலைன்னு சொல்லலாம். அதே சிகர வட்ட வடிவமாக இருப்பின் அந்த விமானத்தை வேசரம்னு சொல்லலாம். வட்ட வடிவமாக இருந்தால் அது வேசரம், 4 சதுரமாக இருந்தால் அது நாகரம். இந்த வேசரம் என்பது இந்தியாவினுடைய மத்திய பகுதியில் அமைந்துள்ள பௌத்த சமய கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டு. வேசரம் என்பது எந்த சமயம்னா பௌத்த சமய கட்டடக்கலை. திராவிட கலைன்னு பார்த்தீங்கன்னா சிகரமானது 8 பட்டை அமைப்புடன் இருந்தால் அந்த விமானம் திராவிடம்னு சொல்லலாம். சிகரமானது 8 பட்டை அமைப்புடன் இருந்தால் அந்த விமானம் திராவிடம். இது தென்னிந்திய கோயில் கட்டடக்கலைன்னு குறிப்பிடலாம். தென்னிந்திய திராவிட கட்டடக்கலையை பொறுத்தவரையும் வடக்கே கிருஷ்ணா நதி முதல் தெற்கே குமரி வரை திராவிட கலை பரவி இருந்திருக்கு. வடக்கே கிருஷ்ணா நதி முதல் தெற்கே குமரி வரை பார்த்தீங்கன்னா திராவிட கலை பரவியுள்ளது. இந்த திராவிட கலையை பொறுத்தவரையும் இலங்கை, பர்மா, மலேசியா, கம்போடியா போன்ற நாடுகளிலும் பரவியிருக்கு. இந்தியா மட்டுமில்லாமல் தமிழக கட்டடக்கலையை பல்லவர், பாண்டியர், சோழர், விஜயநகர நாயக்கர் ஆகியோர் காலகட்டத்தை என தனித்தனியாக வகைப்படுத்தலாம். தமிழர் கட்டடக்கலையை வந்து பார்த்திங்கன்னா பல்லவர் காலம், பாண்டியர் காலம், சோழர் காலம், விஜயநகர காலம், நாயக்கர் காலம்ட்டு தனித்தனியாக வகைப்படுத்தலாம். விமானம்.
இந்து கோயில்களில் கர்ப்பகிரகம் என்னும் கருவறையின் மீது அமைக்கப்படும் பிரமிடு போன்ற கட்டடக்கலையை தான் விமானம்னு சொல்லலாம். இந்து கோயில்களில் கர்ப்பகிரகம் என்னும் கருவறையினுடைய மீது அமைக்கப்படும் பிரமிடு போன்ற கட்டடக்கலையை தான் விமானம் என்பர். ஷடங்க விமானம் என்பது 6 உறுப்புகளை கொண்டிருக்கும். ஷடங்க விமானம் என்பது 6 உறுப்புகளை கொண்டிருக்கும். இது மனித உடலின் உறுப்புகளுடன் ஒப்புமையுடையது. இதுவும் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க மேட்ச் the ஃபாலோவிங்கில். அதிட்டானம்னா பாதம். அதிட்டானம் என்பது பாதம், பித்தி என்பது கால், பிரஸ்தரம் என்பது தோல், கண்டம்னா கழுத்து, சிகரம்னா தலை, ஸ்தூபினா மகுடம். 6 உறுப்புகளாக இருக்கும் ஷடங்க விமானம் என்பது. இது மனித உடல் உறுப்புகளோடு ஒப்புமையுடையதாக உள்ளன. அதிட்டானம்னா பாதம், பித்தினா கால், பிரஸ்தரம்னா தோல், கண்டம்னா கழுத்து, சிகரம்னா தலை, ஸ்தூபினா மகுடம். அப்போ அதிட்டானம்னா கீழே இருக்கும் பாதத்தில் இருக்கும் பித்தி, அதுக்கடுத்து பிரஸ்தம் தோல், அதுக்கடுத்து கண்டம், அதுக்கடுத்து சிகரம், சிகரத்துக்கு அடுத்து ஸ்தூபி மகுடம். விமானத்தின் மீது பெரும்பாலும் ஒரே ஒரு கலசம் மட்டும் இடம்பெற்றிருக்கும். இவ்விமானங்கள் சோழர் காலத்தில் தான் மிக உயரமானவையாக அமைக்கப்பட்டன. ஸோ விமானத்தின் மீது ஒரே ஒரு கலசம் இருக்கும். அந்த விமானங்கள் வந்து சோழர்கள் காலத்தில் தான் உயரமாக அமைச்சிருப்பாங்க. கோபுரம். கோயில் உறுப்புகளில் மிக முக்கியமானதும் அழகுடையதுமாக விளங்குவது கோபுரமாகும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பர். கோபுரத்தின் உச்சியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கலசங்கள் இடம்பெற்றிருக்கும். விமானத்தின் மீதுனா ஒரே ஒரு கலசம் இருக்கும், கோபுரத்தின் மீதுனா ஒன்றுக்கும் மேற்பட்ட கலசங்கள் இடம்பெற்றிருக்கும். கோயில்களில் கோபுரம் அமைத்தலானது பல்லவர் காலத்தில் தொடங்கி விஜயநகர மன்னர் காலத்தில் மிகவும் உன்னத நிலையை அடைந்தது. அப்போ கோயில்களில் கோபுரம் அமைத்தல் பணி வந்து யாருடைய காலத்தில் தொடங்கியிருக்கும்? பல்லவர் காலத்தில். யாருடைய காலத்தில் மிக உன்னத நிலையை அடைந்ததுன்னா விஜயநகர மன்னர்கள் காலத்தில். ராஜசிம்மன் காலத்தில் கட்டப்பட்ட காஞ்சி கைலாசநாதர் கோயிலில்தான் முதன் முதலாக சிறுகோபுரம் அமைக்கப்பட்டது. அப்போ சிறுகோபுரம் எந்த கோயில் அமைச்சிருப்பாங்க? காஞ்சி கைலாசநாதர் கோயில். காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டது யாரு? ராஜசிம்மன். பல்லவர்களும் சோழர்களும் விமானத்திற்கு முக்கியத்துவம் அளித்தனர். பல்லவர்களும் சோழர்களும் விமானத்திற்கு முக்கியத்துவம் அளித்திருப்பாங்க. கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில்தான் மிக உயர்ந்த கோபுரங்களை அமைக்க தொடங்கினார். இதுவும் ஆல்ரெடி TNPSCயில் கேட்டிருக்காங்க. மிக உயர்ந்த கோபுரங்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் அமைக்க தொடங்கின? கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்தில். கிருஷ்ணதேவராயர் காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சிதம்பரம் போன்ற இடங்களில் பெரிய கோபுரங்களை அமைத்தார். பிற்காலத்தில் இவை ராஜகோபுரம் என்றும் அழைக்கப்பட்டன. கிருஷ்ணதேவராயர் பொறுத்தவரையும் காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சிதம்பரம் ஆகிய இடங்களில் பெரிய கோபுரங்களை அமைச்சிருப்பார். இது பிற்காலத்தில் ராஜகோபுரம் என்று அழைக்கப்பட்டன. இந்த வீடியோவை பொறுத்தவரையும் அழகு கலைகள் 4, அழகு கலைகள் அழகு 4 இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிப்புகளை பார்ட் 1ல் பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் TNPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.